ஜுரம் அடிச்சதுக்கு எதுக்கோ ஏதாவது ஸ்வீட்டாக சாப்பிடணும் போல் இருக்குதுங்களா. சரி டக்குன்னு என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு யோசிச்சுட்டே இருந்தேனா, என் பாப்பா வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் பண்ணி கொடுங்கம்மான்னு பாவமாக கேட்டாலா, சரி அவளை பார்த்தாலும் பாவமாக இருக்குது, நமக்கும் ஸ்வீட்டாக ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா கொஞ்சமாக மைதா இருந்தது. அதில் அப்படியே 2 வாழைப்பழமும் தேவையான அளவு நாட்டு சக்கரை, ஒரு அரை கரண்டி அளவு அரிசி மாவு, 2 ஏலக்காய், ஆப்பச்சோடா மாவு, ஒரு பிஞ்சளவு உப்பு, இது தண்ணியோடு சேர்த்து மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்துட்டு அடுப்பில் கடாயை வச்சு அதில் ஆயிலை வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போல்லாம் எந்த பலகாரம் பண்ணுறதுனாலும் இரும்பு சட்டியில் தான் பண்ணுறேன். நான் பண்ணுறது எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. இரும்பு கடாயில் பண்ணுறோமே இந்த பலகாரம் ஒட்டிக்குமோ நினச்சேன், நல்லா ஒட்டிக்காமல் புசு புசுன்னு சூப்பராக வந்துச்சுங்க. பார்க்கவே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. சுட சுட இன்னும் கொஞ்சம் சுடலாமா இன்னும் கொஞ்சம் சுடலாமா அப்படி தான் இருந்துச்சு. மாவு தீர்ந்ததுக்கப்புறம் வேறு ஏதாவது சுட்டு பார்ப்போமேன்னு தோணுச்சுங்களா. திருப்பி ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா ஒரு கா கப் அளவு மைதா மாவு இருந்து, சாரி கடலை மாவு இருந்தது. இந்த கடலை மாவில் ஏதாச்சும் பஜ்ஜி போடலாமான்னு பார்த்தா அப்புறம் வாழைக்காய் வாங்கிட்டு வந்து வச்சது இன்னியோட அது வாழைக்காய் நாளைக்கு வந்து வாழைப்பழமாக மாறிடும்னு சொல்லிட்டு சரி டக்குன்னு அதையும் கட் பண்ணி சூப்பராக வந்துட்டு ஒரு பஜ்ஜியும் போட்டு எடுத்துட்டேங்க. இந்த பஜ்ஜியோட அந்த சொஜ்ஜியும் சாப்பிட சொல்ல அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. ஸோ ஒரு சேடான நியூஸ்ங்க, நம்மளோட சேனல் மானிசேஷன்லேருந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. நிறைய ரீயூஸ்டு கண்டென்ட்ஸ் போடுறதுனால திருப்பி ரீஅப்ளை பண்ணியிருக்கேன். அது நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு எனக்காக நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. செடியில் பூத்த பூ இருந்துச்சுங்களா, அதை அப்படியே எடுத்து கட்டி பாப்பாவை நல்லா குளிக்க வச்சு ட்ரெஸ் பண்ணி பாப்பாவுக்கு பூவை வச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டதுக்கப்புறம் தாங்க பாப்பா பார்க்குறதுக்கே வந்துட்டு பளிச்சுன்னு இருந்தால். நமக்கு உடம்பு முடியலன்னா வீடு மட்டும் இல்லை குழந்தைங்களும் நாஸ்தி ஆயிடுவாங்க.